முதல்ல கிறிஸ்தவனுடைய ஃபர்ஸ்ட் உங்களுடைய வேலை தேவனோடு சஞ்சரிக்கிறது. ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் காடுக்கு, ரெண்டாவது ஃபேமிலிக்கு. ஏனோக்கு தேவனோடு கூட சஞ்சரித்துக் கொண்டிருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான். நோவா தன் குடும்பத்தை ரட்சிக்கும்படி ஒரு பேழையை உண்டு பண்ணினான். இன்னைக்கு கிறிஸ்தவ குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையே இதுதான். இவங்கெல்லாம் பாவிகளே கிடையாது, அதான் ரொம்ப முக்கியம். இவங்கெல்லாம் பாவிகள் கிடையாது, பரிசுத்தவான்கள் தான். பாவம் செய்ய மாட்டாங்க, குடிக்க மாட்டாங்க, சிகரெட் பிடிக்க மாட்டாங்க. ஆனா குடும்பத்தை கவனிக்க மாட்டாங்க. டைம்ஸ் ஆஃப் இந்தியாங்கிற பத்திரிகையில ஒரு கருத்து கணிப்பு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் போட்டிருந்தாங்க. என்ன போட்டிருந்தாங்கன்னா, எந்த மதத்தில் அதிகமாக டிவோர்ஸ் நடக்கிறது, எந்த மதத்தில் அதிகமாக விவாகரத்து நடக்கிறது அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஒவ்வொரு மதத்தையும் எடுத்து போட்டிருக்கான். டிவோர்ஸ் எடுத்து நடந்த கோர்ட்டில் நடந்ததை வச்சு எடுத்திருக்கான். அதுல இந்தியாவில் மட்டும் அதிகமாக டிவோர்ஸ் நடந்தது கிறிஸ்தவ மதத்துல எடுத்து போட்டிருக்கான். லெவன் பாயிண்ட் செவன் பர்சன்ட், அதாவது நூத்துக்கு பனிரெண்டு குடும்பம் பிரியுதாமா. கிறிஸ்தவ குடும்பம் எத்தனை பிரியுது? நூத்துக்கு பன்னெண்டு குடும்பம் பிரியுது. என்ன காரணம்? ஒரு கணவன் எப்படி இருக்கணும், ஒரு மனைவி எப்படி இருக்கணும், ஒரு பிள்ளைகளை எப்படி வளர்க்கணும், இதை எல்லாவற்றையும் சரியாய் சொல்லி கொடுத்த ஒரே புக்கு, அதிகார அதிகாரமா போட்டு சொல்லி கொடுத்த புக்கு எதுன்னா பைபிள் தான். வேற எந்த வேதத்திலையும் அவ்வளவு தெளிவா சொல்லி கொடுக்கல. ஆனா அந்த வேதத்தை வீட்டுல வச்சிருக்கிற கிறிஸ்தவ குடும்பத்துல பிரச்சனை, கிறிஸ்தவ குடும்பத்துல போராட்டம், எப்ப பார்த்தாலும் சண்டை. நிறைய கிறிஸ்தவ குடும்பம் பிரிஞ்சு இருக்குது. சிலர் கோர்ட் வரைக்கும் போயிட்டாங்க. நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. குடும்பம் என்பது கர்த்தர் ஏற்படுத்தின முதலாவது சபை. ஏதேன்ல கர்த்தர் ஆதாமையும் ஏவாளையும் படைக்கும் போது அண்ணன் தங்கச்சியாவோ அக்கா தம்பியாவோ அப்பா பொண்ணாவோ அம்மா பையனாவோ படைக்கல. படைக்கும் போது எப்படி படைத்தாரு? கணவன் மனைவியாக தான் சிருஷ்டித்தார். அப்ப கர்த்தருடைய விஷனே குடும்பம் தான். அதனாலதான் சொல்றார் பலுகி பெருகி. ஆதாம படைக்கும் போதே என்ன சொல்லுது? மல்கியாவின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனம், அவர் ஒருவனை அல்லவா படைத்தார், அவருக்குள் ஆவி பூரணமாய் இருந்தது, பின்ன ஏன் ஒருவனை படைத்தார்? தேவ பக்தி உள்ள சந்ததியை பெரும்படிக்குத்தானே. இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம்? குடும்பத்துல பயங்கரமான பிரிவினைகள், சண்டை, சச்சரவு எல்லாம் இருக்குது. ஒரே காரணம் தான், very simple, very very simple. என்ன காரணம்? கணவன் மனைவியை விசாரிக்கிறதுல, மனைவி கணவனை விசாரிக்கிறதுல, அவ்வளவுதான். இவ்வளவுதான் விஷயமே. அதெல்லாம் இவங்கெல்லாம் கரெக்டா சர்ச்சுக்கு வர்றது, தசமாம் காணிக்கை கொடுக்கறது, சிலர் ஊழியம் கூட பண்றாங்க, அதான் ரொம்ப முக்கியம். சிலர் ஊழியங்கள்லாம் பண்றாங்க, ஊழியக்காரங்களா கூட இருக்கிறாங்க. ஆனா குடும்பத்துல பிரிவினை, மனைவி பிரிஞ்சிருக்குது, கணவன் பிரிஞ்சிருக்கிறாங்க. அதுல வேற சிலர்லாம் சொல்றாங்க, என்ன சொல்றாங்க? நாங்க ஆறு மாசமா பேசாம இருக்கோம். அது எப்படா ஒரு வீட்டுல ஆறு மாசம் பேசாம இருப்பீங்க? சிலர் சொல்றாங்க, நாங்க ஒரே வீட்டுல தான் இருக்கோம், ஆனா ஆறு மாசமா பேசுறது இல்லை. எப்படி இருப்பீங்க? காலைல எழுந்திரிச்சு பிரைஸ் லார்ட், ஹalleluya, உங்களை எங்கேயோ பார்த்திருக்கேனே, நான் தான் உங்க மனைவி. ஓ அப்படியா, ரைட், ஓகே. அப்படி போவீங்களா? எப்படி ஒரு வீட்டுக்குள்ள இருந்து கணவனும் மனைவியும் ஆறு மாசம் பேசாம இருக்கீங்க? என்ன காரணம்? நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க.
கர்த்தர் உங்களுக்கு கொடுத்துருக்கிற குடும்பத்தை தான் நீங்க ரெண்டாவது கவனிக்கணும். அதுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ். இன்னைக்கு எப்படி மாறுது? பிசாசு அப்படியே என்ன செஞ்சிடறான், அந்த ஆர்டரை மாத்திடுறான். ஆர்டரை மாத்திட்டு ஃபர்ஸ்ட் ஆண்டவருக்கு தான் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க எல்லாருமே, அதுல எந்த பட்ச ரெண்டாம் பட்ச கருத்தும் இல்லை. ஆனா ரெண்டாவது ஊழியமா குடும்பமா, வேலையா குடும்பமா அப்படின்னா பல பேர் ஊழியத்தை ரெண்டாவது கொண்டு வந்துட்டு குடும்பத்தை மூணாவது வச்சுக்கிறான். பல பேர் வேலையை ரெண்டாவது கொண்டு வந்துட்டு குடும்பத்தை மூணாவது வச்சுக்கிறான். கேட்டா என்ன சொல்றாங்க? கர்த்தர் குடும்பத்தை பார்த்துப்பாரு, அவர் பார்க்கறதுக்கு உனக்கு எதுக்கு கொடுத்தாரு? நிறைய பேர் சொல்ற வார்த்தை, கர்த்தர் குடும்பத்தை பார்த்துப்பார், நான் ஊழியத்தை பார்த்தால் என் குடும்பத்தை கர்த்தர் பார்ப்பார். எவன் சொன்னா? யார் அப்படி சொன்னது? நீங்க தான் உங்க குடும்பத்தை பார்க்கணும், நீங்க தான் உங்க குடும்பத்தை விசாரிக்கணும். அதுக்கு தான் ஆண்டவர் உங்களை வச்சிருக்கிறாரு. கணவனை மனைவி விசாரிக்கணும், மனைவியை கணவன் விசாரிக்கணும். கணவனுக்கு உடம்பு சரியில்லைன்னா அந்த வீடு எப்படி ஆகும் தெரியுமா உங்களுக்கு? வீடு ரெண்டு ஆயிடும். அவருக்கு வெண்ணு இருக்க தலைவலி தான் இருக்கும். ஆனா அவரை பொறுத்த வரைக்கும் கண்ணை முழிக்கும் போது யாரோ பக்கத்துல இருந்து கேட்டே இருக்கணும், என்னாச்சு? அது ஏன்னா அவர் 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 கணவனுடைய மென்டாலிட்டி அப்படி. அவர் கண்ணை திறந்து யாரும் இல்லாட்டி அவர் சொல்லுவாரு, அனாதை மாதிரி படுத்து கிடக்கிற இந்த வீட்டில் என்ன கவனிக்கவே எந்த அனாதை சொந்த வீட்டில் படுத்துருக்கு சொல்லுங்க சார்? சொல்லுவாரு அனாதை. அந்த அம்மா பாவம், அவருக்காக தான் ரசம் வச்சுக்கிட்டு நிற்கும் கிச்சன்ல, இல்லை எதுக்கோ ஒன்று நின்றுக்கிட்டு இருக்கோம். ஆனால் அவர் கண்ணை திறக்கும்போது சொல்லுவார், என்னை கவனிக்க யாருமே இல்லை. கரெக்ட், நீங்க கேட்டது நியாயம். மனைவிக்கு உடம்பு சரியில்லைன்னா அவர் ஆஃபீஸ் போகும்போது கேட்பாரு, உங்கள் சிரிப்புக்கு அர்த்தம் என்னவோ? சரி இருக்கட்டும், இப்பதான் உண்மைகள் வெளியே வருது போல. ஆபீஸ் போகும்போது கேட்பாரு, என்னாச்சு? ரெண்டு நாளா உடம்பு சரியில்லை, மாத்திரை போட்டியா? போட்டேன், சரியாகல. இப்போ டாக்டரை பாரு, இப்படி படுத்தே இருந்தீங்கன்னா எப்படி உடம்பு போயிடும்ல, நான் ஆஃபீஸ் போயிட்டு உனக்கு ஃபோன் பண்றேன், நீ கிளினிக் போயிட்டு என்னன்னு பாரு. இதே மாதிரி அந்த அம்மா சொன்னா எப்படி இருக்கும்? உடம்பு சரியில்லை, கணவனுக்கு உடம்பு சரியில்லை, என்னாச்சு? தலைவலி, டாக்டரை போய் பாருங்க, நான் எங்கள் அப்பா வீட்டுக்கு போயிட்டு ஃபோன் பண்றேன், ஒத்துப்பீங்களா? கணவனை விசாரிக்கிற மாதிரி தானே மனைவி விசாரிக்கணும். நீங்க விசாரிக்கலன்னா பிரச்சனை இருக்குது. அதே மாதிரி தான் மனைவிகளுக்கும் சொல்றேன். கணவன் ஆபீஸுக்கு போனா நீங்க ஃபோன் பண்ணி கேட்கணும்ல, ஒரு பதினொரு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு சாப்பிட்டீங்களான்னு கேட்டிருக்கிறீங்களா? எப்போ ஃபோன் பண்ணுவீங்க தெரியுமா? கரெக்டாக சாயங்காலம் அஞ்சரை மணிக்கு ஃபோன் பண்ணுவீங்க. கிளம்பிட்டீங்களா? கிளம்பிட்டேன். அந்த ஆளுக்கும் தெரியும் என்ன விஷயம் அப்படிம்பா. இல்லை வரும்போது அப்படியே நைட்டுக்கு ஒன்றும் இல்லை, தான் வாங்கிட்டு வந்துருங்க, அப்படியே வரும்போது நாளைக்கு காலைக்கு பால் வாங்கிட்டு வந்துருங்க. அவன் என்ன கொரியர் சர்வீஸ் அனுப்புறான்? டெய்லி வரும்போது வாங்கிட்டு வர்றது தப்பு இல்லை, குடும்பத்துக்கு வாங்குறது தப்பே கிடையாது. நடுவில் ஒரு தடவை விசாரிக்கணும்ல, அந்தால சாப்பிட்டீங்களா, காஃபி குடிச்சிங்களா, ஏதாவது ஒன்று கேட்கணும்ல. யார் கேட்கணும் அந்தால? நீங்க தானே கேட்கணும். அதுக்கு தான் ஆண்டவர் கொடுத்துருக்காரு. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க சகோதரிகள், நீங்க கேட்காவிட்டால் ஆபீஸ்ல யாராவது கேட்பாங்க.
உண்மை அதுதான், உண்மை அதுதான். நீங்க அந்த ஆளை நீங்க சாப்பிட்டீங்களான்னு கேட்கலன்னா இன்னைக்கு இன்னைக்கு கிறிஸ்தவ குடும்பத்தில் இருக்க பிரச்சனை இதுதான். உங்களுக்கு அது யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க, ஆனா நிஜம் அதுதான். ஆபீஸ்ல யாராவது கேட்பாங்க, சார் சாப்பிடலையா? ரெண்டாவது நாள் கேட்பாங்க, சார் நான் வேணா சாப்பாடு செஞ்சு கொண்டு வரட்டுமா அப்படின்னு யாராவது கேட்டுட்டாங்கன்னா உங்க சாப்பாட்டுக்கு நீங்க ஜிங்கி அடிக்க போறீங்கன்னு அர்த்தம். கணவனை மனைவி தான் விசாரிக்கணும், மனைவியை கணவன் தான் விசாரிக்கணும், வேற யாரும் விசாரிக்க கூடாது. இன்னைக்கு கிடையாது. இன்னைக்கு குடும்பத்தை சில கணவன்லாம் பார்த்தீங்கன்னா சமய காலங்காத்தால கடையில போய் ஆறு மணிக்கு பிசினஸ்ல உட்காந்தா அப்படின்னா நைட்டு ஒரு மணி வரைக்கும் உட்காந்துருப்பான். அந்த சேர்லயே உட்காந்து வளர்ந்து பெருகி அந்த சேர்லயே சைடெல்லாம் போடுந்து அந்த சேரை விட்டு அவன் வெளியே வரணும்னா பிரிச்சு தான் அவன் எடுக்கணும். பார்த்துருக்கீங்களா? அவர் கேட்டா சொல்லுவாரு, இந்த குடும்பத்துக்காக தான் நான் உழைக்கிறேன், இந்த குடும்பத்துக்கு. நீங்க உழைக்கிறது தப்பு இல்லை, ஆனா குடும்பம் எங்க? நிறைய பேர் உழைக்கிறான், என்ன இல்லை, குடும்பம் இல்லை, வீட்டுல என்ன நடக்குது தெரியாது, என்ன நடந்துகிட்டு இருக்கு ஒண்ணும் தெரியாது. கணவனை பொறுத்த வரைக்கும் சம்பாரிச்சு கொண்டு வந்து காசை கொடுத்துட்டோம்னா எல்லாம் முடிஞ்சிருச்சு. யார் சொன்னா அப்படி? குடும்பம் தான் ரொம்ப முக்கியம். ஃபர்ஸ்ட் நீங்க சம்பாதிக்கிறது வந்து யாருக்காக சம்பாதிக்கிறீங்க? குடும்பத்துக்கு சம்பாதிக்கிறீங்க. அப்போ உங்க குடும்பத்தை நீ விசாரிக்கணும்ல. நிறைய பேருக்கு என்ன தெரியுமா பிரச்சனை? சில ஆண் சில கணவன் மனைவிகளை கூப்பிட்டு கேட்டு பாருங்களேன். நீங்க வேணா நான் சொல்றது நான் நான் சொல்றதை செஞ்சு பாருங்க. திடீர்னு கணவனை போய் ஸ்கூல்ல இருந்து பையனை கூப்பிட்டு வர சொல்லுங்களேன். பல கணவன்கள் என்ன செய்வார் தெரியுமா? அங்க போயிட்டு ஃபோன் அடிப்பார். பையன் என்ன செக்ஷன் படிக்கிறான்? ஏன்னா எல்லா பிள்ளையும் வரிசையாக நிற்குது, அவங்க செக்ஷன் கேட்குறாங்க. உன் பையன் என்ன படிக்கிறான்னு கூட தெரியாம என்ன கீழ்ச்சிங்க வீட்டில் என்ன பண்ணீங்க? பையன் என்ன படிக்கிறான், என்ன செக்ஷன் படிக்கிறான்னு கூட தெரியாம வீட்டில் என்ன பண்றீங்க? சிலர்லாம் திடீர்னு வீட்டுக்கு வந்து கேட்பாங்க, உங்க பையன் எப்படி படிக்கிறான்? அதெல்லாம் நல்லா படிப்பான், மூணு சப்ஜெக்ட்ல ஃபெயிலு. இந்த ஆளுக்கு தெரியாது. சிலர் கேட்பாங்க, பையன் என்ன கிளாஸ் படிக்கிறான்? பையன் ஏழாவதோ எட்டாவதோ, தம்பி என்னடா படிக்கிறா அப்படின்னு இவர் கேட்பார் பையனை. என்ன குடும்பம் நடந்தது? உன் குடும்பத்துல என்ன நடக்குதுன்னே தெரியாம, உன் குடும்பத்துக்குள்ள யார் வரா யார் போறா தெரியாம அப்படி நீங்க சம்பாரிச்சு என்ன பண்ண போறீங்க? இன்னைக்கு குடும்பத்துல இதான் பிரச்சனை. நிறைய குடும்பத்துடைய ப்ராப்ளம் இதுதான். கணவனை மனைவி விசாரிக்கிறது இல்ல, மனைவி கணவன் விசாரிக்கிறது இல்ல. கணவன் வீட்டுக்குள்ள வரும்போது நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, நீங்க வெளியே இருக்கும்போது எவ்வளவு வேணா செல்போன் யூஸ் பண்ணுங்க, லேப்டாப் யூஸ் பண்ணுங்க, ஐபேட் யூஸ் பண்ணுங்க. வீட்டுக்குள்ள வந்தோடனே மனைவி கிட்ட பேசுங்க உட்காந்து. சிலர்லாம் வீட்டுக்கு வரும்போதே போன் எடுத்து வருவான். ஆ சொல் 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 சொல், அப்படியே வந்து சட்டையை கழட்டுவான், அப்படியே மாட்டுவான். அப்படியே சில டாய்லெட்டுக்கு போய் உள்ள உட்காந்தாம்னா ஒரு மணி நேரம் பேசுவான். வெளியே இருக்கிறவன் எவனாவது உள்ள போறதுக்கு காத்திருப்பான் பாருங்க, பேசுறதும் கேட்காது, கதவை தட்டினாலும் கேட்காது. ஆ வரேன் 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 பிசினஸ்லாம் பேசுவான் உள்ள உட்காந்து. குடும்பத்துல வந்துட்டு போனை பேசிட்டு இருந்தீங்கன்னா யார் உங்க மனைவி கிட்ட பேசுறது?
இன்னைக்கு நிறைய குடும்பத்துல இதான் பிரச்சனை. வீட்டுக்குள்ள வந்தா முதல்ல செல்போனுக்கு ஒரு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் வைங்க. ஒரு ஆறு மணி எட்டு மணிக்கு வீட்டுக்கு வந்துட்டீங்களா, அதுக்கு மேல நான் ஃபோன் அட்டன் பண்ண மாட்டேன்னு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் தெரியணும். உங்க ஃபோனை நீங்க அட்டன் பண்ணலன்னா உன் வீட்டில் இருக்கிறேன்னு அவனே புரிஞ்சுக்கணும். அந்த நிலைமைக்கு தான் நீங்க வரணும். அதே மாதிரி தான் மனைவிகளும். கணவன் வீட்டுக்குள்ள வந்தாருன்னா அவர் வரும்போது வாங்கன்னு கூப்பிடுங்க, இல்லை காஃபியாவது கேளுங்க. சிலதுலாம் இந்த டிவியை பார்த்துட்டு உட்காந்துருக்கும், அப்படியே அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கோம். டிவிக்குள்ள போய் பார்க்கும் சிலது, பார்த்துருக்கீங்களா? பாதி வெளியே உட்காந்து பார்க்கும், சிலது உள்ள போய் பார்க்கும். அப்படியே உள்ள உட்காந்து பார்த்துட்டே இருக்கும். அவர் வந்தது தெரியாது, போறது தெரியாது, அப்படியே உட்காந்துட்டே இருக்கும். வந்த உடனே ஏமா ஆ அது சொல்லும், இந்த இருங்க இருங்க, அவளுக்கு கல்யாணம் ஆகுதா இல்லையான்னு பார்த்துட்டு வந்துடும். சீரியல் பார்த்துட்டு உட்காந்துருக்கு, கல்யாணம் ஆகுதா இல்லையான்னு பார்த்துட்டு வர. உன் கல்யாணமே பிரிய போகுது இப்ப, அது தெரியாம இது உட்காந்து அப்படி டிவி பார்க்குது. டிவியா முக்கியம், குடும்பம் தானே முக்கியம். தினத்தந்தி பேப்பர்ல ஒரு செய்தி வந்துச்சு, ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. பேப்பர்ல வந்த செய்தி, ஒரு வீட்டுல பீரோவை காணோம். நியாயமா பீரோல தானே காணாம போவோம், அந்த வீட்டுல பீரோவை காணோம். அதனால தான் அது பேப்பர்ல வந்துச்சு. ரொம்ப ஆச்சரியம், பீரோவையே காணோம், அந்த வாட்டர் பெருசு காணோம். இப்போ போலீஸ் வந்து விசாரிக்கிறாங்க, ஏமா இந்த பீரோவை நீங்க கடைசியா எப்போ பார்த்தீங்க? அஞ்சரை மணிக்கு குளிச்சுட்டு புடவை எடுக்கும் போது நான் பார்த்தேன். திருப்பி காணுங்கிறத எப்போ கண்டுபிடிச்சிங்க? எட்டரை மணிக்கு எங்கள் வீட்டுக்காரர் வந்து உள்ளேருந்து துணி எடுக்க போகும்போது பீரோ இல்லை. அப்போ பீரோ கண்டிப்பாக எப்போ காணாம போயிருக்கு? ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே தான் காணாமல் போயிருக்கு. இந்த டைமை வச்சு அந்த கைரேகையெல்லாம் வச்சு கண்டுபிடிச்சிட்டாங்க ஒரு திருடனை. திருடனை கண்டுபிடிச்சி செம்மாட்டி அடிச்சு கேட்டிருக்காங்க, ஏன்டா பீரோல தானே திருடணும், நீ ஏன்டா பீரோவையே திருடின அப்படின்னு. அவன் சொன்ன ஸ்டேட்மெண்ட் பேப்பரில் வந்துச்சு. நான் வந்து பார்த்தேன் வீட்டுக்குள்ள, அந்த அம்மா டிவி பார்த்துக்கிட்டே இருந்துச்சு, நான் வந்ததையே கவனிக்கல. அப்புறம் நான் என் க ஃப்ரெண்டுக்கு மூணு பேருக்கு ஃபோன் பண்ணேன், நீங்கள் வாங்க, அந்த அம்மா டிவி பார்த்துக்கிட்டு இருக்கு, நம்மளை பார்க்காது, நீங்கள் வாங்கன்னு சொல்லி வந்து நாலு பேர் பீரோவை தூக்கிட்டு வீட்டை விட்டு போயிருக்கான். அந்த அம்மா டிவி பார்த்துருக்குது. அப்போ எப்படி டிவி பார்த்துருக்கோம் பாருங்க. இன்னைக்கு நிறைய குடும்பம் நாசமா போறது இந்த டிவியால தான். முதல்ல உங்க வீட்டுல சீரியல் பார்க்கறத நிறுத்துங்க. ஏன் சீரியல் பார்க்கறத நிறுத்தணும்? நிறைய பேர் கேட்கறாங்க, என்ன தப்பு? சீரியல்ல வந்து நம்ம குடும்பத்துல நடக்கிறதானே எடுக்கிறாங்க, அதுல தப்பா ஒண்ணும் வரலையே. சீரியல்ல குடும்பத்தை நடக்கிறது எடுக்கல, அவ என்ன எடுக்கிறானோ அது உன் குடும்பத்துல நடக்குது, அதுதான் உண்மை. இப்போ ஒரு தேவ மனுஷனுடைய பாட்டை போட்டீங்கன்னா வீட்டுல என்ன வரும்? தேவ பிரசன்னம் வரும். இப்போ ஃபாதர் பெர்க்மன்ஸ் பாட்டை போட்டு விட்டா வீட்டுக்குள்ள என்ன வருது? பிரசன்னம் வருது. எல்லாம் ஆயிரம் சோத்திர பலி போட்டு விடுறீங்க, எதுக்காக? வீட்டுக்குள்ள என்ன வரும்? தேவ பிரசன்னம் வரும். அப்ப சீரியல் போட்டா என்ன வரும்? சீரியல் பிரசன்னம் தான் வரும். சீரியல்ல என்ன வருது? அவளை நான் கொல்லாம விட மாட்டேன், அந்த குடும்பத்தை நான் பிரிக்காம விட மாட்டேன். இதானே இருக்கு. இன்னைக்கு பல கிறிஸ்தவ குடும்பத்துல பாவங்கிறதே தெரியாம உட்காந்து சீரியல் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. முதல்ல கணவன் வீட்டுக்கு வந்தா விசாரிங்க, உட்காந்து முதல்ல சில, அதுவும் இதுல ஒரு சில மனைவிமார்கள்லாம் இருக்கு, வீட்டுக்குள்ள நுழையும் போதே கேட்கும், நான் வாங்கிட்டு வர சொன்னீங்க, வாங்கிட்டு வந்தீங்களா?
அவன் என்ன டென்ஷன்ல வந்தானோ தெரியாது பாவம். அந்த ஆளு போய் அப்படியே வருவாப்புல, இல்லை மறந்துட்டேன் உடனே. நான் சொன்னா உடனே மறந்துடுவீங்க. அதுவே உங்க அம்மாவும் உங்க தங்கச்சியும் சொன்னா உடனே வாங்கிட்டு வருவீங்க. அவன் அப்ப சட்டை போட்டு இமயமலைக்கு போனவன் தான், அதுக்கப்புறம் வரவே இல்லை. ஏன் ஒரு நாள் மறந்துட்டேன்னா என்ன திருப்பி போய் வாங்கிட்டு வர சொல்ல போறீங்க? அப்போ வாங்கிட்டு வர போறான். இருந்தாலும் வேற யாருக்கு வாங்க போறாரு? யோசிச்சு பாருங்க, யாருக்கு வாங்க போறாரு? உங்களுக்கு தான் வாங்க போறாரு சம்பாதிக்கிறதுல. அதே மாதிரி சில மனைவி கிட்ட இன்னொரு குறை இருக்கு. இதெல்லாம் வந்து குடும்ப குடும்ப முகாம் தானே, தெரிஞ்சுக்க. இன்னொரு இன்னொரு பிரச்சனை பிரச்சனை இருக்கு. என்ன தெரியுமா? கணவன் என்ன செய்தாலும் என்ன வாங்கி கொடுத்தாலும், எங்க அப்பா வீட்டில் நாங்கள் எப்படி இருந்தோம் தெரியுமா, எங்க அப்பா எங்களை எப்படி வச்சிருந்தார் தெரியுமா? அதுல சிலதெல்லாம் சொல்லும், ராணி மாதிரி வச்சு, ஏதோ பக்ரைனுக்கு ராணி மாதிரி வச்சிருந்தார் அவங்க அப்பா. எப்படி வச்சிருந்தார் சொல்லுங்க? ஒரு கணவனுக்கு இந்த பிரச்சனை வந்துருச்சு. அந்த அம்மா எதை வாங்கி கொடுத்தாலும் எங்க அப்பா எங்களை எப்படி வச்சிருந்தாரு, எங்க அப்பா எங்களை அப்படி வச்சிருந்தாருன்னு சொல்லியிருக்கு. இந்த ஆள் கோவப்பட்டு என்ன பண்ணிட்டான், ஒரு நாள் மனைவியை கூட்டிட்டு போயிட்டான் அவங்க அப்பா கிட்ட. போயிட்டு சொல்லியிருக்கான், மாமா உங்க பொண்ணை நீங்க எப்படி வச்சிருந்தீங்க சொல்லுங்க, அதே மாதிரி நான் என்ன செய்யறேன் வச்சுக்கிறேன். நான் எவ்வளவு செஞ்சாலும் அந்த அம்மாவுக்கு என்ன வரல, திருப்தி வர மாட்டேங்குது. நீங்க எனக்கு சொல்லுங்க, நீங்க எப்படி பார்த்துக்கிட்டீங்கன்னு சொல்லுங்க, நான் கத்துக்கிறேன் அப்படின்னாரு. அப்போ அவங்க மாமனார் சொன்னாராம், போடா பைத்தியக்காரா, இருபது வயசுக்கு மேலே இவளை வச்சுக்க முடியாதுன்னு தானே யாராவது மாப்பிளந்தா சொல்லுங்க மாப்பிளந்தா சொல்லுங்க மாப்பிளந்தா சொல்லுங்கன்னு சொன்னேன், நீ தான் வந்து மாட்டின, நானா இவளெல்லாம் வச்சுக்கவே முடியாது, கூட்டிட்டு மரியாதையா போயிருங்க, விட்டுட்டு போற வேலையெல்லாம் வச்சுக்காதேன்னு. போகும்போது கூப்பிட்டு கேட்டாராம், கையை பிடிச்சி கொடுக்கும்போது அழுதனே ஞாபகம் இருக்குதா? ஆமா மாமா, ஆனந்த கண்ணீர். அட ஆனந்த கண்ணீர் இல்லடா, இன்னைக்கு நான் தப்பிச்சேன், இன்னிலிருந்து நீ மாட்டின நினைச்சுதான் நான் உனக்காக தான்டா அழுதேன் போ அண்ணாரு. கா இருபது வயசுக்கு மேல உங்க அப்பாவே வச்சு பார்க்க மாட்டேங்கிறார். அந்த ஆளு சாவர வரைக்கும் வச்சு பார்க்கறான் பாவம். ட்ரெஸ் வாங்கி கொடுத்து எல்லாம் வாங்கி கொடுத்து கடைசியா பெட்டியும் வாங்கி கொடுத்து உள்ள கொண்டு போய் பத்திரமா வைக்கிறான். அந்த ஆள்கிட்ட போயிட்டு எங்க அப்பா எப்படி வச்சிருந்தார் தெரியுமா, எங்க அம்மா எப்படி வச்சிருந்தா தெரியுமா. இதுல வேற சில சகோதரிகள்லாம் சொல்றது, கல்யாணமான உடனே அவர் எங்க அப்பா அம்மா அவங்க அப்பா அம்மா விட்டு வர சொல்லுங்க. ஏன் வரணும்? இல்ல பைபிள்ல இருக்கே, தன் தாயும் தகப்பனையும் விட்டு இது முதல் கொண்டு தாயும் தகப்பனையும் விட்டு பிரிந்திருப்பான்னு இருக்குதே, அவர் என் கூட வந்துட சொல்லுங்க. கரெக்ட் தான், நீங்க சொல்றது எல்லாம் வசனத்தை படி சரி. இன்னொரு வசனம் இருக்குல்ல, அதையும் படிக்கணும் இல்ல, ஒத்த ஒரு சைடு படிக்கக்கூடாது. இன்னொரு இன்னொரு வசனம் இருக்கு, அது என்ன இருக்கு? ராஜகுமாரத்தியே உன் தகப்பன் வீட்டை மறந்து விடு. என்ன விடு? நல்லா அழுத்தமா சொல்லுங்க, மறந்து விடு, அப்பொழுது ராஜா உன் அழகிலே பிரியமாய் இருப்பார். மறந்துருக்கீங்க நீங்க மட்டும் உங்க அப்பா விட்ட மறக்கவே மாட்டீங்க. ஆனா அந்த ஆள் மட்டும் தகப்பன் தாயை விட்டு உடனே வந்துடணும். யார் சொன்னா அப்படின்னு? ரெண்டு பேரும் செய்யணும். பைபிள் ரெண்டும் தான் சொல்லியிருக்கு. இன்னைக்கு குடும்பத்துல என்ன பிரச்சனை? இதுதான் பிரச்சனை. உட்கார்ந்து ரெண்டு பேரும் பேசுறது இல்ல, உட்கார்ந்து விசாரிக்கிறது இல்ல. அவர் மேல குறை, இவர் மேல குறை, ரெண்டு பேரும் நீங்க வந்தாங்க பிரச்சனைன்னு சொல்லி வந்தாங்க எங்க சர்ச்சுக்கு, எங்க பாஸ்டர் கிட்ட.
வந்த உடனே அந்த அம்மா சொல்லுது, பாஸ்டர் இந்த வீட்டுக்கு நான் நாய் மாதிரி உழைக்கிறேன், ஆனாலும் இவருக்கு என் மேல அன்பு இல்லை. உடனே அவர் சொன்னார், நான் கூட தான் மாடு மாதிரி வேலை செய்கிறேன். இப்போ எனக்கு என்ன டவுட்னா, நம்ம ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஒரு மனுஷனையும் ஒரு மனுஷியும் தான் கல்யாணம் பண்ணி வச்சோம். இப்போ யார் வந்து நிக்கிறது? ஒரு நாயும் மாடும் வந்து நிக்குது. பைபிள் அப்படி போட்டிருக்கா? கணவனானவன் மாடு போல வாலாட்டி கொண்டு உழைக்க கடவன், மனைவியானவள் நாக்கை தொங்க போட்டுக்கொண்டு வேலை செய்ய கடவள்னு இருக்கா? உங்களை எப்படியாவது உழைக்க சொன்னார் ஆண்டவர். முதல்ல குடும்பத்தை பாருங்க, குடும்பத்தை விசாரிங்க, என்ன ஏதுன்னு கேளுங்க. கணவனுக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, மனைவிக்கு ஃபோன் பண்ணி விசாரிங்க. ஒரு சிலர்லாம் தூரத்தில் இருப்பாங்க, கணவன் அல்லது மனைவி ஊர்ல இருப்பாங்க. இங்க இருக்கிறான் பாருங்க, இங்க இருந்து நீங்க சம்பாரிச்சு பணம் அனுப்புறீங்க, நல்லது. அதை விட முக்கியம் உங்க அன்பு அங்க போனோம். சிலர்லாம் மனைவி ஏதோ ஒன்று பேசுனா வெய் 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 உன்னை அப்புறம் கூப்பிட்ற அப்புறம் கூப்பிட்றேன், என்ன இப்ப கிழிக்க போற நீ, இப்ப என்ன கிழிக்க போறீங்க? அங்க அங்கிருந்து அந்த அம்மா கூப்பிடுது, ஏதோ ஒரு அர்ஜென்ட் கூப்பிடுது, போன் அட்டன் பண்ணி நீ வை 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 நான் உன்னை அப்புறம் கூப்பிடுறேன். ஏன் அஞ்சு நிமிஷம் பேசினா என்ன? உட்காந்து பேசினாதான் என்ன? நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. கணவனுக்கும் மனைவிக்கும் நடுவுல மூணாவது நபரா வேற யாரும் வரக்கூடாது. அந்த அளவுக்கு கேப் இருக்கவே கூடாது. மூணாவது நபர்னா இயேசு கிறிஸ்து மட்டும்தான் வீட்டுக்குள்ள, வேற யாரும் வரக்கூடாது. இன்னொன்னு தெரிஞ்சுக்கொள்ளுங்க, உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும் கண்டிப்பாக. குடும்பம்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் என்ன செய்யும், வரும், வராமலாம் இருக்காது, பிரச்சனைகள் வரும். அப்படி வரும் பொழுது மூணாவது நபராக உங்க அப்பாவையோ அவங்க அப்பாவையோ உங்க அம்மாவையோ அவங்க அம்மாவையோ சொந்தக்காரங்களையோ, இன்னும் சொல்றேன் ஊழியக்காரங்களையோ கூப்பிடக்கூடாது. நீங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் உட்காந்து பேசணும், ஜெபம் பண்ணி. மூணாவது நபரை உள்ள விட்டீங்க, அவன் பிரிச்சிருவான். அது உங்க அப்பாவா இருந்தாலும் பிரிச்சிருவாரு. அப்பா சொல்லுவாரு, நீ வாமா, நீ நான் பாத்துக்கிறேன் உன்னை. உடனே கேஸ், வரதட்சணை கொடுமை. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, குடும்பம் பிரிஞ்சிருந்தால் வருகையில் போக முடியாது. வசனம் தெளிவா இருக்கு. உங்கள் மனைவியானவளும் உங்களோடு கூடு ஜீவ மார்க்கத்தை சுதந்திரிக்கிறவளாய் இருக்கிறபடியினாலே அவளை ஆதாயம் பண்ணுங்கள். ரெண்டு பேருமா தான் பரலோகத்துக்கு போனோம். கல்யாணம் ஆகணும்னா பரவாயில்ல, ஆயாச்சா கணவன் கல்யாணம் பண்ணா அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு, அந்த ஒரு கல்யாணம் தான். இன்னைக்கு கடைசி காலத்துல உலகம் நிறைய டிவோர்ஸ் பண்ணோம், உலகம் பிரிஞ்சிருக்கும், அது நியாயம்னு சொல்லும். அது நமக்கு கிடையாது, சபையில கிடையாது. சபையை பொறுத்த வரைக்கும் கணவனும் மனைவியும் இணைஞ்சுதான் இருக்கணும். பிரிவினை வந்தா உட்காந்து பேசுங்க. பேசி இஸ்ரவேல் பாலஸ்தீன பிரச்சனையே சால்வ் ஆகுது, உங்க பிரச்சனை சால்வ் ஆகாதா? உட்காந்து பேசுங்க, என்னன்னு கேளுங்க, விசாரிங்க, விட்டு கொடுத்து போங்க. ரெண்டாவது ரொம்ப முக்கியம், விட்டு கொடுத்து போங்க. ஏன் மனைவி கிட்ட சாரி கேட்டா என்ன? ஒரு கணவன் மனைவி கிட்ட சாரி கேட்டா என்ன? எவன்கிட்டயோ சாரி கேட்கிறோம், தப்பே பண்ணாம சாரி கேட்கிறோம். வேலைக்கு போனோம்னா நமக்கு மேல இருக்கிற உங்க ஊர்ல கஃபீல் இருப்பீங்களா, அந்த ஆளு ஏதோ ஏடா கூடமா ஏதாவது சொல்லி வந்துட்டா நம்ம என்ன செய்வோம்? அந்த ஆள்கிட்ட போயிட்டு சாரிம்போ, ஏன்னா வேலை போயிடும்.
நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா அந்த ரோட்டில் போயிட்டே இருக்கும்போது குறுக்கால பார்த்தா டாடா சுமோல ரவுடிங்கெல்லாம் வந்துடுவாங்க. அவன் குறுக்கால வருவான், நம்ம அவங்ககிட்ட என்ன கேட்போம்? சாரி சொல்லுவோம். ஏன்னா அவன் அடுத்து அடிப்பான், நமக்கு தெரியும். இங்கே நம்ம சாரி கேட்காட்டி வேலை போயிடும். ஆனால் உங்களுக்கு சொல்கிறேன், எவங்கிட்டயோ சம்பந்தம் இல்லாமல் போய் சாரி கேட்குறோமே, ஒரு மனைவி கிட்ட சாரி கேட்டா அந்த சாரி உங்களை பரலோகத்துக்கு கொண்டு போகுமானால் அந்த சாரியோடைய வேல்யூ எவ்வளோ பார்த்தீங்களா? ஒத்துமை ஆயிட்டீங்கன்னா அப்புறம் அந்த வேல்யூ தானே அந்த சாரி. அதே மாதிரி தான் மனைவிகளையே கணவன்கிட்ட சாரி கேட்டா என்ன என்ன ஈகோ? நானும் அவரை மாதிரி தான் படிச்சிருக்கேன், கிழிச்ச. இன்னைக்கு கடைசி காலத்துல எல்லாம் இருக்கு, நானும் அவரை மாதிரி தான் படிச்சிருக்கேன், அவரை மாதிரி தான் சம்பாதிக்கிறேன். அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவர் ஒன்று கொடுத்துருக்கிறாரு. வசனம் என்ன சொல்லுது? கணவன்களே உங்கள் மனைவி இடத்துல என்ன செய்யுங்கள்? அன்பு கூறுங்கள். மனைவியை உங்கள் கணவனிடத்துக்கு கீழ்ப்படிந்திருங்கள். ரெண்டு பிரமாணத்தையும் கை கொண்டா பிரச்சனையே வராதே. இப்போ உங்களுக்கு கீழ்ப்படிதல் கிடையாது. இப்போ உலகத்தான் சொல்லி கொடுத்துட்டான். என்ன சொல்லி கொடுத்துட்டான்? சம உரிமை. யாரு இல்லைன்னா சம உரிமையை கர்த்தர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொடுத்தார் ரெண்டு பேருக்கும். யார் இல்லைன்னா, ஆனால் கணவனுக்கு மனைவி கீழ்பட்டிருக்கணும்ன்றது பைபிள் பிரமாணம். அது நல்லது, அதுக்கு தான் கர்த்தர் கொடுத்திருக்கிறாரு. அதே நேரத்தில் கணவன் கணவன் மனைவிய சரீரத்துக்கு என்னவா இருக்கிறான்? அதிகாரியாக இருக்கிறான். அதிகாரினா என்ன? பாதுகாத்துக் கொள்ளுகிறவன். அதிகாரம் எதுக்காக? பாதுகாப்பதற்கு. சர்வாதிகாரம் தான் இஷ்டப்படி நடத்துறது. கணவன் வந்து மனைவியோட சரீரத்தை இஷ்டப்படி நடத்தக்கூடாது. இஷ்டப்படி நடத்தினா சர்வாதிகாரம். அவளுக்கு பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு பேர் தான் அதிகாரம். இப்ப நம்ம ஒருத்தருக்கு அதிகாரம் கொடுக்கிறோம், முதலமைச்சர்னு கொடுக்கிறோம், பிரதமர்னு கொடுக்கிறோம். எதுக்காக? நம்மளை காப்பாற்றுவதற்காக. அவர் இஷ்டப்படி செஞ்சார்னா அதுக்கு பேர் என்னது? சர்வாதிகாரம். இப்ப நமக்கு என்ன இருக்கு? இப்ப கர்த்தர் கொடுத்தது அதிகாரம் தான். மனைவியை பாதுகாக்கிற அதிகாரம் யார் கையில இருக்கு? கணவன் கையில இருக்கு. இன்னைக்கு பிரச்சனையே இதுதான். சம உரிமை, நான் அதை பண்ண போறேன் இதை பண்ண போறேன். இல்லைங்க, நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. சண்டை போட்டு குடும்பத்தை நடத்த முடியாது. ஆனா விட்டு கொடுத்து குடும்பத்தை அழகா நடத்தலாம். அதான் சொல்றேன், தேவன் வரும்போது குடும்பமாக இருந்தாதான் ஆசீர்வாதம். பிரிஞ்சு இருந்தா ஆசீர்வாதம் கிடையாது. ஒருவேளை கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தீங்க, சண்டை போட்டிருந்தீங்க, ஊர்ல சண்டை போட்டீங்கன்னா முதல்ல போய் பேசுங்க, ஒரு ஃபோன் பண்ணி பேசுங்க, என்னாச்சு ஏதாச்சுன்னு பேசுங்க, ஒரு சாரி கேளுங்க, ஒரு தப்பும் கிடையாது. நான் சொல்றேன், இயேசு வரப்போகிற காலம் ரொம்ப சமீபம். தேவையில்லாம கணவன் மேல பொய்யா கேஸ் கொடுத்து வக்கீல் சொன்னாங்க அப்பான்னு சொன்னான்னு ஏதாவது கொடுத்துருந்தீங்கன்னா முதல்ல போய் வாபஸ் வாங்குங்க, இல்ல போய் முதல்ல போய் சாரி கேளுங்க. அதே மாதிரி மனைவிய தேவையில்லாம அப்பா வீட்டுக்கு அனுப்பிட்டு அம்மா வீட்டுக்கு அனுப்பிட்டு அவன் மேலதான் தப்பு இவன் மேலதான் தப்பு, நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. பழைய ஏற்பாட்டுல விபச்சாரம் பண்ணா பாவம், புதிய ஏற்பாட்டுல பார்த்தாலே பாவம். இவ்வளவும் சொன்ன இயேசுதான் விபச்சாரியை மன்னிப்பதற்கும் வல்லமையுள்ள தேவனாய் இருந்தார்.
அன்பு சகலத்தையும் சகிக்கும். ஒரு தப்பு நடந்திருந்தால், ஒரு வேளை நடந்திருந்தால் கூட நீங்க நினைச்சா கிறிஸ்துவின் அன்பின் நிமித்தமா மன்னிச்சு ஏற்றுக்கொள்ள முடியும். ஏன் முடியாது? கணவனை ஏன் ஏற்றுக்கொள்ள முடியாது? ஏன் மனைவியை ஏற்றுக்கொள்ள முடியாது? நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. நிறைய பேருக்கு பணம் இருக்கு, வாழ்க்கை இல்லை. ஆனா கர்த்தர் நமக்கு வாழ்க்கையை கொடுத்திருக்கிறாரு, அதை பத்திரமா பாதுகாத்துக் கொள்ளணும். அல்லேலூயா, அல்லேலூயா. குடும்பம் என்பது கர்த்தர் உண்டாக்கின அருமையான விஷயம். அதை ஒரு நாளும் தொலைத்து விடக்கூடாது. கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தீங்கன்னா, சண்டை போட்டு இருந்தீங்கன்னா முதல்ல போய் ஒப்புரவாகுங்க. கணவன் மனைவியோட பேசுங்க, மனைவி கணவனோட பேசுங்க. நான் செஞ்சது தப்புன்னு பிராங்கா சொல்லுங்க. ஒரு தப்பும் கிடையாது, ஒரு நிமிஷம் தான். கேட்கறதுல என்ன இருக்குது? நான் செஞ்சது தப்பா இருந்தா மன்னிச்சுக்கோன்னு சொல்லுங்க. அவ்வளோ பெரிய சினிமாக்காரன் அரசியல்வாதிலாம் பட்டு எல்லாருக்கும் எதிரில் சாரி கேட்குறான், கோடிக்கணக்கான பேர்கிட்ட சாரி கேட்குறான். முன்னாடி மைக்கில் வந்து நான் செஞ்சது தப்பு, என்னை மன்னிச்சுங்கிறான். ஒரு கணவன் மனைவி கிட்ட போன்ல கேட்கறதுக்கு என்ன இருக்கு? ஒப்புரவாக்குங்க, அதான் உங்களுக்கு நல்லது. அல்லேலூயா.